Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மார்கழி இரண்டாம் நாள். நான் வந்து காலையில் எழுந்துச்சு பிரம்ம முகூர்த்த டைம்லேயே நான் வந்து பார்த்திங்கன்னா காலையில் எழுந்து நிலவாசலுக்கு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு அழகாக 6 விளக்கு ஏற்றி நான் வந்து சாமி கும்பிட்டேன். எனக்கு ரொம்பவே திருப்தியாக இருந்தது. ஏன்னா பிரம்ம முகூர்த்த டைமில் வந்து நான் சாமி கும்பிடணுன்னு ரொம்ப நாளாக வந்து வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஆனால் இந்த டைம் நான் எப்போவுமே மார்கழி மாதம் அன்றைக்கி காலையில் எழுந்து சாமி கும்பிட்றது எனக்கு ரொம்பவே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வீட்டில் சாமி கும்பிட்ட பிறகு எப்போவுமே வந்து சிவன் கோயிலுக்கு போவேன். ஆனால் இந்த டைம் நான் போக முடியல. ஏன்னா என்னுடைய குழந்தைங்க வந்து ரொம்ப ரொம்ப கை குழந்தைங்களாக இருக்காங்க, அதனால் போக முடியல. ஆனால் ஃபஸ்ட்டெல்லாம் நான் வந்து சாமி கும்பிட்டுட்டு நான் வந்து சிவன் கோயிலில் போயிட்டு அந்த காலையில் அபிஷேகம் எல்லாம் பார்த்துட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் வீட்டுக்கு 7 மணிக்கு தான் வருவேன். இல்லை 7:15க்கு வந்து அதுக்கப்புறமா வருவேன். எனக்கு ரொம்பவே சிவன் நான் கோயிலுக்கு போகும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருப்பேன். ஆனால் இப்போ வீட்லேயும் வந்து நான் சாமி கும்பிட்றது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இந்த டைம் நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே திருப்தியாக நான் வீட்லேயே வந்து சாமி கும்பிட்டு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் சாமி கும்பிட்ட பிறகு நான் வந்து காலையில் என்னுடைய லஞ்சில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் டீ போடுறேன். டீக்கு ஃபஸ்ட்டு வந்து பால் காய வச்சு நல்லா டீ போடுறேன். ஆனால் எப்போவுமே மார்கழி மாதம் அதுவுமா காலையில் எழுந்து நம்ம சாமி கும்பிட்டுறதுல இருக்கிற அந்த திருப்தி வேறு எதுலேயுமே வராது. ஏன்னா அந்த குளிர், அந்த சில்னஸ் இருக்குது பாருங்கள், அது வந்து அவ்வளோ சூப்பராக ரொம்ப சில்லுன்னு இருக்கும். எனக்கு சாமியெல்லாம் கும்பிட்ட பிறகு நான் வந்து பார்த்திங்கன்னா காலையுடைய வேலையை ஆரம்பிப்பேன் எப்போவுமே. ஆனால் வந்து நான் பார்த்திங்கன்னா காலையில் 6 மணிக்கு முன்னாடியே நான் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு நான் வந்து என்ன பண்ணுறேன்னா இப்போ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் சேர்த்து டீ போடுறேன். ஆனால் எல்லாருமே எங்கள் வீட்டில் லேட்டாக தான் எழுந்திரிப்பாங்க. ஸோ நான் எனக்கு மட்டும் ஃபஸ்ட்டு வந்து பால் காய வச்சு எனக்கு மட்டும் ஃபஸ்ட்டு நான் டீ போட்டு குடிச்சிடுவேன். நெக்ஸ்ட்டு தான் வந்து நான் மற்ற வேலைகளை ஆரம்பிப்பேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து என்னுடைய பையன், குட்டி பையன் அவனுக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே இட்லி தோசை கூட வந்து வைக்க மாட்டேன், காஞ்சி போயிடும். இட்லி, சப்பாத்தி, ஃப்ரைட் ரைஸ், அப்புறம் நூடுல்ஸ் இப்படி வச்சா தான் அவன் சாப்பிடுவான். அதனால் இன்றைக்கி வந்து நேற்றே கேட்டான் எனக்கு இட்லி தான் வேணும். அது மட்டும் இல்லை நான் கொஞ்சம் ஃபீவரிஷாக இருக்கிறதுனால நான் இட்லி ப்ளஸ் சாம்பார் வந்து செய்யலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். அவனுக்கு வந்து எப்பவுமே வந்து இட்லி வந்து புட்டு சாப்பிட்றதுக்கு டைம் ஆகும்னு சொல்லிட்டு அவங்க ஸ்கூலில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நீங்கள் மினி இட்லி வச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நான் சாம்பாருக்கு இந்த பருப்பு தான் யூஸ் பண்ணுறேன். இந்த பருப்பில் வந்து சாம்பார் வைக்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் வந்து சாம்பாருக்கு இந்த பருப்பு யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பருப்பு மேலேயும் இல்லைன்னா அரிசி மேலேயும் ரொம்ப விருப்பமாக இருக்கும். ஆனால் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்ரீ கோல்டில் வந்து நம்ம வந்து சாம்பார் வச்சு அவ்வளோ சூப்பராக இருக்கும்னு என்னுடைய கருத்து. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் பக்கத்துலேயே வந்து டீ போட்ட பிறகு நான் தண்ணி ஃபஸ்ட்டு டீ போட ஆரம்பிக்கிறேன்.
எனக்கு வந்து எப்போவுமே நான் ஃபஸ்ட்டு டீ போட்டுப்பேன். டீ போட்டுட்டு பிறகு அதுக்கப்புறமா தான் நான் வந்து மற்ற வேலைகள் ஆரம்பிப்பேன். நான் ஆல்ரெடி சொன்ன பாருங்கள். ஆனால் காலை பொழுதில் நம்ம எழுந்து நம்ம சாமி கும்பிட்றதுல இருக்கிற சந்தோஷமே வேறு எதுலேயுமே வராது. அதுவும் மார்கழி மாதம் அதுவுமா அழகாக வந்து கோலம் போட்டு அழகழகாக நாங்கள் வந்து எங்கள் சொந்த ஊரில் பண்ணுவோம். ஆனால் இப்போ இருக்கிற ஊரில் வந்து எங்களால் சாமி வந்து கோலம் வந்து அழகாக போட முடியல, அது மட்டும்தான். ஆனால் நாங்கள் வந்து அழகாக வந்து சாமி கும்பிட்டு மற்ற வேலைகள் வந்து நான் எப்போவுமே ஆரம்பிப்பேன். என்னுடைய குழந்தைங்களும் வந்து சில டைமில் வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாங்க தான். ஆனாலும் நான் என்ன பண்ணுவேன், சரின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து தூங்க வச்சுட்டு அவங்கள வந்து அப்புறம் சீக்கிரமாக எழுந்து தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறமா எல்லா வேலைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிப்பேன். ஆனால் என்னுடைய ஃபஸ்ட்டு பையன் ரொம்பவே எனக்கு சப்போர்ட் பண்ணுவான். அவனுக்கு வந்து ஃபஸ்ட்டு மினி இட்லி சாம்பார் செஞ்சிட்ட பிறகு அவன் வந்து இந்த மீல் மேக்கரில் வந்து கொஞ்சம் வந்து ஃப்ரை மாரி வந்து பண்ணி கொடுத்தேன். இந்த மீல் மேக்கருடைய ஃப்ரை தான் அவனுக்கு ரொம்பவே பிடிக்கும். அது வந்து சிக்கன் பக்கோடா மாரி கொஞ்சம் வந்து நல்லா வந்து ஃப்ரை மாரி பண்ணி கொடுத்தேன். அவன் நல்லா விரும்பி சாப்பிடுவான்றதுனால வந்து நான் ரொம்பவே பண்ணி கொடுத்தேன். அவன் வந்து வித்தியாச வித்தியாசமாக தான் எதிர்பார்ப்பான். ஒரு நாள் கொடுத்த ஸ்நாக்ஸ் வந்து அடுத்த நாள் வந்து வேணும்னு கேட்க மாட்டான். ஆனால் நம்ம மைண்டை வந்து நம்ம வந்து ரொம்ப கசக்கி பிழிஞ்சு பேன் கேக்கு இதுமாரி வந்து வித்தியாச வித்தியாசமாக கொடுத்தா தான் அவன் சாப்பிடுவான். இப்போ நம்ம இன்றைக்கி இது கொடுத்துட்டோம், ஆனால் நாளைக்கு இதே வச்சோன்னா அவன் கண்டிப்பாக சாப்பிட மாட்டான். ஒரு நாள் ஒரு ஸ்நாக்ஸ், இன்னொரு நாள் இன்னொரு ஸ்நாக்ஸ் வச்சா தான் அவன் சாப்பிடுவான். மற்றபடி டெய்லி இதுவே ரொம்ப ரொட்டீனாக இதை தான் ஃபாலோ பண்ணணுன்னா கண்டிப்பாக அவன் ஃபாலோ பண்ணவே மாட்டான். குழந்தைங்கள இல்லையா, இப்போ வந்து எக்ஸாம் வேறு நடக்குது, அது மட்டும் இல்லை கோல்டு டைம் வேறு. அது மாதிரி இதுமாரி வந்து செஞ்சு கொடுத்தா அவன் கொஞ்சம் திருப்தியாக சாப்பிடுவான்றதுனால இதேமாதிரி நான் வேர்க்கடலை அப்புறம் வந்து நிறைய பருப்புலாம் கூட செஞ்சு கொடுப்பேன். அவன் நல்லா திருப்தியாக சாப்பிடுவான். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு ரொம்ப சொல்லுவான். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மினி இட்லியும் வந்து சாம்பாரும் வந்து டிஃபன் பாக்ஸ்க்கு வச்சுட்டேன். அவன் நல்லா விருப்பமாக சாப்பிடுவான். சில டைம் சாப்பிடுவான், ஃபுல்லாலாம் சாப்பிட மாட்டான். சில டைம் எடுத்துகிட்டும் வந்துடுவான். நான் காலையில் வந்து பார்த்திங்கன்னா மினி இட்லி சாம்பார் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மீல் மேக்கரில் வந்து பக்கோடா இதுதான் செஞ்சுருந்தேன். அவன் வந்து நல்லா விருப்பப்பட்டு சாப்பிடுவான். சில டைமில் நான் வந்து சட்னியும் செய்வேன். ஆனால் நான் இன்றைக்கி செய்யலை. ஏன்னா வந்து உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது தேங்காய் போட்டு எதுவும் செய்யக்கூடாது அப்படின்ட்டு நான் சட்னிலாம் செய்யலை. எல்லாம் வந்து எல்லா காலை வேலையில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு அவனை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு நல்லா வந்து இயற்கையை ரசிச்சுட்டு இருந்தேன். இயற்கையை வந்து பார்க்கும்போது நிறைய வந்து சொல்லித்தருது, மைண்ட் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. இந்த காலை பொழுது வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.